அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். மிக நீண்ட நாளுக்கு பிறகு நேரடி ஒளிபரப்பு, அதுவும் இலங்கையிலிருந்து உங்களுக்காக. கண்ணீர் மல்கி கதறி தெய்வத்திடம் சரணாகதி அடைந்தால் எவ்வாறு கடன் தீரும், பணப்பிரச்சனை தீரும் என்கின்ற சூட்சமத்தை இன்று சொல்லித்தர இருக்கின்ற திருச்செந்தூர் முருகனை எந்த கிழமையில வழிபட்டால் வெற்றி கிடைக்கும் என்பதை சொல்ல இருக்கின்றோம். சனிக்கிழமை தயவு செஞ்சு இதை மட்டும் செஞ்சிடாதீங்க, உங்க வாழ்க்கையில கடனா வந்து குவியும். செய்யவே கூடாத பாவங்கள் என்ன, இந்த பாவங்களை செஞ்சா உங்க வாழ்க்கையில பிரச்சனை தீரவே தீராது, என்னென்ன பாவங்கள் என்று சொல்ல இருக்கின்ற இது போன்ற பல ரகசியங்களை இன்னைக்கு பதிவு செய்ய இருக்கின்ற. முழுமையா இன்றைய நேரடி ஒளிபரப்பை பாருங்க, இதுல இருக்கக்கூடிய ரகசியங்களை பயன்படுத்துங்க. நிம்மதியான ஆனந்தமான செல்வ செழிப்பான வாழ்க்கையை வாழுங் வாழுங்கள் வாருங்கள். இன்றைய நேரடி ஒளிபரப்பை தொடங்கலாம். தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். குருஜி, இந்த திருக்குறளுக்கு எனக்கு ஒரு விளக்கங்கள் தாங்க. தெய்வத்தாலேயே முடியாதுன்னா நம்மனால எப்ப முடியும், எப்படி முடியும்? நீங்க தானே தெய்வத்தை கும்பிடுங்க, நம்ப தெய்வத்தை நம்புங்க, உங்களையும் நம்புங்க, ஜெயிச்சிடலான்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்டார். அவருக்காக நான் எல்லா இடத்துலையுமே சொல்ற ஒரு கதையை உங்களுக்கு சொல்றேன். ஒரு ஊருக்கு நல்ல விவசாயம் நடந்துகிட்டு இருக்கு, நல்லா மழை பொழிஞ்சிட்டு இருக்குதுங்க, சிறப்பா மழை வந்துகிட்டு இருக்கு. அந்த ஊர்ல எதிர்பாராம ஒரு சாமியார்கிட்ட இருந்து சாபம் வாங்கிடுறாங்க. இந்த ஊருக்கு பத்து வருஷத்துக்கு மழையே வராது அப்படின்னு சாபத்தை கொடுத்துட்றாங்க. இந்த சாபம் கொடுத்த உடனே வருண பகவான் வலம்புரி சங்க கையில வச்சு ஊன்னு சங்கு ஊதுனா மட்டும்தான் அந்த மழை பொழியும் அப்படிங்கிற வருணம் வரும் அப்படிங்கிற ஒரு அர்த்தம் இருக்கு. அவர் என்ன பண்ணிட்டார், இந்த ஊருக்கு தான் மழை வர போறது இல்லைன்னு அவர் சங்க தலையாணியை வச்சு தூங்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, குடிக்கிறதுக்கே வழி இல்லை அந்த ஊர்ல தண்ணி, வெளியூர் போய் தான் தண்ணி வர இருக்கு. விவசாயம் மட்டுமே இருக்கக்கூடிய பூமி, வானம் பார்த்த பூமி. அதனால விவசாயம் இல்லை, யாரும் இல்லை, யாரும் வேலை செய்யாம சும்மா உட்காந்துருக்காங்க. ஆனா தொடர்ந்து ஒருத்தர் மட்டும் தினமும் தோட்டத்துக்கு போறாரு, உழ ஓட்டுறாரு, திரும்பி வராரு. தோட்டத்துக்கு போறாரு, உழ ஓட்டுறாரு, திரும்பி வராரு. முதல்ல ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் கிண்டல் பண்ணாங்க, முட்டாளு, பேயி, லூசுன்னு. அதற்கப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு வீட்டுல இருக்கிறவங்க, வாரு அரை லூசு கிளம்பிருச்சு பாரு, ஒப்பம் கிளம்பிட்டான் பாரு, என்னத்தை பண்ண போறாரு இவர், போய் நோண்டுனாத்தான் மழை வந்துருமா, மழையே வரலன்னு ஊரே சும்மா கிடக்குதுல, இவர் எதுக்கு போறாருன்னு தொடர்ந்து போறாரு. இதைய நாரதர் பார்த்துட்டு வந்து கேட்கிறார். வான்லோகத்திலிருந்து மூலோகத்துக்கு போகக்கூடிய நாரதர் இங்க வந்து கேட்கிறார், ஏயா உனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லையா?
இல்லைங்க, எனக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு. அப்புறம் அந்த குரு சாபம் விட்டார்ல, அந்த தாடிக்காரர் மேல நம்பிக்கை இல்லையா? இல்லைங்க, அவரு தான் என் குரு, அவர் சொன்ன மாதிரியே மழை வழியில பாத்தீங்களா அப்படிங்கிறார். ரைட்டு, எல்லாம் தெரிஞ்சு சரி வராத மழைக்கு நீ எதுக்குயா தோண்டிக்கிட்டே இருக்கிற, விவசாயத்துக்கான உழவு ஓட்டிக்கிட்டே இருக்கிற அப்படின்னு கேட்ட உடனே அந்த விவசாயி சொல்றாரு, ஐயா ஐயா, ஒரு வேலையை நம்ம தொடர்ந்து செய்யலினா மறந்துருங்க, மறக்காம இருக்கணுங்கிறதுக்காக நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். அது இல்லாம பத்து வருஷம் கழிச்சு மழை வரும், அப்ப போய் நிலத்தை பார்த்தா பட்டு போயிரும், கட்டாந்தரையாவே மாறிடும், அப்புறம் உழவே ஓட்ட முடியாதுங்கய்யா, அதனாலதான் நான் தினமும் வந்து விவசாயம் செய்யறதுக்கான முயற்சியில செஞ்சுக்கிட்டு இருக்கிறேங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு அவர் உழவு ஓட்டிட்டு இருக்கிறாரு. இதை கேட்ட நாரதர் நேரா போய் வருண பகவான்கிட்ட போய், வருண பகவானே வருண பகவானே, இந்த விவசாயி என்ன சொன்னாரு தெரியுங்களா? ஒரு வேலைய தொடர்ந்து செய்யாம விட்டோம்னா அந்த வேலை மறந்துருங்களாமா அப்படின்னு சொன்ன உடனே படுத்துட்டு இருந்த வருண பகவான் எந்திரிச்சு உட்காந்துட்டாரு. நம்ம வேற மழை வரணும்னு சங்கூதி ஒரு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சு, நமக்கு சங்கூருக்கு மறந்து கிறந்து போயிருக்குமோ அப்படின்னு சங்கை எடுத்து ஊ ஊன்னு ஊதுறாரு, மழை பொழிந்தது. இங்கதான் இந்த திருக்குறளோட அர்த்தத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். தெய்வமும் கைவிட்டு குருவும் கைவிட்டுச்சு. ஆனா ஒரு விவசாயி தனக்கு தெரிந்ததை திரும்ப திரும்ப முழு முயற்சியோடு செய்ததால் அங்கு மழை வந்தது. அவருக்காக மட்டுமல்ல, அவர் ஊருக்கே மழை வந்துச்சு. அதைத்தான் உங்களுக்கு சொல்றேன், உங்க குடும்பமே உங்களை கைவிட்டாலும், உங்களோட தெய்வமே உங்களை கைவிட்டாலும், ஏன் உங்களோட உற்றார் உறவினர்களே உங்களை கைவிட்டாலும், உங்கள் நம்பிக்கையையும் உங்கள் உழைப்பையும் உங்கள் தொடர் முயற்சியையும் பயிற்சியையும் முயற்சியையும் தொடர்ந்து செயல்பட்டால் உங்களால் முடியும். அதுதான் இந்த திருக்குறளான தெய்வத்தால் ஆகாது எனும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். உங்க வாழ்க்கையிலையும் இப்படி ஊரும் உலகமும் தெய்வமும் உங்களை கைவிட்டாலும் நீங்க உங்களை கைவிடாதீங்க. கைவிடாமல் இருந்தால் வெற்றி நிச்சயம். அருட்பெரும் சோதி ஆனந்த வணக்கம். குருஜி, பணப்பிரச்சனைக்கு என்னென்னமோ சொல்றீங்க, நாங்களும் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் என் வாழ்க்கையில பணப்பிரச்சனையே தீர மாட்டேங்குது. எப்படியாவது கெஞ்சி கேட்கறேன், எனக்கு ஒரு வழிமுறை கொடுங்க அப்படின்னு ஒரு சகோதரி கோயம்புத்தூர்ல இருந்து என்கிட்ட கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் இன்னைக்கு ஒரு பதிவை பதிவு செய்யறேன். ஒரு ஆதி காலம்னு சொல்ல முடியாது, ஒரு இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நம்மளோட பெரியவங்கள் எல்லாம் தனக்கு ஏதாவது கஷ்டம் வந்துருச்சுன்னா, தன் குடும்பத்துக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா, நோய் வந்துருச்சுன்னா, அல்லாது ஒரு ரொம்ப தாங்க முடியாத ஒரு விஷயம் நடந்துருச்சுன்னா, குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வம் கோயில்ல சாமி கிட்ட உட்கார்ந்து கதறி கதறி அழுவாங்க.
ஒரு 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 குழந்தை அடிபட்டா எப்படி அம்மாட்ட போய் அழுது அழுது இங்க வலிக்குதம்மா அப்படின்னு அழுது அழுது சொல்லி அம்மா ஆறுதல் கொடுத்து வலி போனதுக்கு அப்புறம் தான் திரு அழுகாட்சி நிறுத்தும். அதுபடி நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய குலதெய்வம் கோயிலுக்கு போய் குலதெய்வம் கோயில் படியில உட்கார்ந்து மனமாற குலதெய்வத்தை கண்ணால பார்த்து உங்ககிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனையெல்லாம் நீங்க கொட்டி தீருங்க. எனக்கு இதெல்லாம் பிரச்சனை இருக்குது, இவன் என்னை துரோகம் பண்ணிட்டு போயிட்டான், என் குடும்பத்துல எல்லாரும் என்னை இப்படி சொல்றாங்க, என்னால வலியே தாங்க முடியல, தாயே நீ தான் எல்லாம் இங்க வந்திருக்க, என் கண்ணில் வரக்கூடிய தண்ணீர் எல்லாம் வந்து உங்க காலடியில சமர்ப்பிக்கின்ற, என் வாழ்க்கையே உங்களுக்கு சரணாகதி ஆகிறேன், எப்படியாவது ஏதாவது செஞ்சு என் வாழ்க்கையில ஒரு நல்ல தீர்வை தா தாயே தாயே தாயேன்னு கதறி கதறி அழுங்க. உங்களோட மொத்த பிரச்சனையும் சொல்லுங்க. அது பண பிரச்சனையா இருக்கலாம், கடன் பிரச்சனையா இருக்கலாம், குடும்ப பிரச்சனையா இருக்கலாம், உறவுகள் பிரச்சனையா இருக்கலாம், உங்க பொண்டாட்டி உங்களை ஏதாவது தப்பா சொல்லியிருக்கலாம், அல்லது உங்க புருஷன் உங்களை தப்பா சொல்லியிருக்கலாம், உங்க குழந்தைங்க உங்க சொல் பேச்சு கேட்காம இருக்கலாம், உங்களோட சொத்து உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம், உங்களுக்கு யாராவது செய்வன கோளாறுகள் வச்சிருக்கலாம், உங்களோட வியாபாரத்துல யாராவது உங்களுக்கு துரோகம் செஞ்சிருக்கலாம், பணத்தட்டுப்பாடா இருக்கலாம். இந்த மாதிரி பல விஷயம் இருக்குதுல, அதை எல்லாம் நீங்க சொல்லுங்க உங்க தாய் கிட்ட. இவன் இப்படி பண்ணிட்டான், அவன் அப்படி ஏமாத்திட்டான், என்னால மனசு தாங்க முடியல, மனசு வலிக்குது, மனசு இறுக்கமா இருக்குது, என்னால கவலையாவே இருக்குது, எனக்கு ஏதாவது தீர்வை நீ தான் தாயே தரணும் அப்படின்னு கொட்டி தீர்த்துடுங்க. எங்க குருஜி புலம்பவே கூடாதுன்னு நீங்க தான் சொல்லுவீங்க, இப்ப புலம்ப சொல்றீங்களே, இது புலம்புறது இல்ல, கொட்டி தீர்த்தல். ஒரு மனிதனுக்கு ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது உள்ள வந்துச்சுன்னா அந்த stress day by day increase ஆயிடுச்சுன்னா அது டிப்ரெஸ்ஸா மாறிடும். டிப்ரெஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால எதையுமே செய்ய முடியாது. இந்த ஸ்ட்ரெஸ் வர்றதுக்கு காரணம் நான் இப்ப சொன்ன சின்ன சின்ன கவலைகள், அது பிரச்சனை, இது பிரச்சனை, இங்க பிரச்சனை, அங்க பிரச்சனை, எல்லா கவலைகளையும் உள்ள போட்டு அடக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களோட மூளை வேலை செய்யாது, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்ம ஆற்றல் ஆன்ம பலம் வேலை செய்யாது. இந்த ஆன்ம ஆற்றலும் ஆன்ம பலமும் வேலை செய்யாத போது நீங்கள் எதை செய்தாலும் சரி அது தோல்விதான் ஏற்படும். உங்க மீதே உங்களுக்கு சந்தேகம் ஏற்படும். கவலை இருக்கக்கூடிய மனிதனுக்கு தன் மீதே சந்தேகம் ஏற்படும். தற்கொலை செஞ்சுக்கலாமா, தோத்தரலாமா, ஏதாவது புற்றலாமா, ஏதாவது கண்டுக்காம போயிடலாமா, எங்கேயாவது கோயில் கோயில் நடந்து போயிடலாமா, யாரும் இல்லாத இடத்துக்கு போயிடலாமா, ஊரை விட்டு போயிடலாமா, நாட்டை விட்டு போயிடலாமான்லாம் தோணும். அந்த மாதிரி சூழல் ஏற்படாமல் இருக்கிறதுக்கு நீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய ப்ரெஷரை, டென்ஷனை, கவலையை, பயத்தை, துக்கத்தை கொட்டி தீர்ப்பதின் மூலமாக இது ஒரு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டாக மாறிடும். அதற்கப்புறம் நீங்க நம்பக்கூடிய தெய்வத்துக்கிட்ட இதை நீங்க சொல்லும் பொழுது அந்த தெய்வம் உங்களுக்குள்ள போய் தெய்வீக கடாட்சத்தோடு இதிலிருந்து வெளியே வரக்கூடிய ஒரு ஐடியாவை, ஒரு தொடர்பை, ஒரு வாய்ப்பை உங்களுக்கு அந்த தெய்வம் ஏற்படுத்தி தரும்.
ஆதலால் எனதருமை அன்பர்களே, நண்பர்களே, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு எளிய தீர்வை தருகிறேன். கண்ணீர் மல்கி கதறி கதறி உங்கள் தெய்வத்திடம் வேண்டுங்கள். குலதெய்வம்தான் அதற்கு முதல் தெய்வம். அல்லது உங்க வீட்டுல நீங்க கரும்பு காமாட்சியம்மன் விளக்கு வச்சிருந்தீங்கன்னா அந்த விளக்கை பருத்தி கரும்பு காமாட்சியம்மன் முழுவதும் மஞ்சள் தேய்ச்சி காமாட்சி அம்மனுக்கு குங்குமம் வச்சு அதற்கு முன்னாடி பாசிப்பருப்புல பாயாசம் வச்சிங்கன்னா அங்க குலதெய்வ நடமாட்டம் வரும். குலதெய்வ இதெல்லாம் வச்சதுக்கு அப்புறம் பச்சை கற்பூரத்தை எடுத்து நல்லா பொடி பண்ணி உங்களோட சாமி மேடைன்னு சொல்லக்கூடிய உங்களோட பூஜை ரூம்ல மேடையில தூவி விட்டுட்டு மனமார குலதெய்வத்திட்ட சொல்லி கதறி அழுங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்களாம் சரி ரொம்ப சீன் போடாதீங்களான்னு சொல்லலாம். பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு அதற்கப்புறம் நீங்க குங்குமத்தை எடுத்து நெற்றியில வச்சுக்கிட்டு அன்று இரவு சாப்பிடாம தூங்கிருங்க. அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சு பாருங்க, உங்களுக்கு ஒரு மனத்தெளிவு கிடைக்கும். அடுத்த நாள் காலையிலேயே உங்க செல்போன்ல ஒரு நல்ல தீர்வு, நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களுக்கு எதிர்பாராத தொடர்பு கிடைக்கும். ஒரே நாள்லையும் கூட உங்க குலதெய்வம் உங்க பிரச்சனை தீர்க்கும். ஏன் சில பேர்த்துக்கு ஒரு நொடியிலேயே தீர்த்திருக்கு. ஆதலால் கண்ணீர் மல்கி இறை இறை வழிபாட்டிலே சொல்லுவாங்க, வள்ளல் பெருமானார் சொல்றாரு, கண்ணீர் மல்கி இறைவனிடம் நான் கேட்டேன், எனக்கு காட்சி தந்தாரு அப்படின்னு சொல்றாரு. அது போலதான் நம்ம வள்ளல் பெருமானார் மாதிரி பெரிய விஷயமெல்லாம் கேட்காட்டி பரவாயில்ல, இந்த வாழ்க்கையில சுகபோக வாழ்க்கைக்கு சுக சுகபோகமான அனைத்தையும் கேட்பதற்கு நீங்க இந்த கண்ணீர் கதறி அழுது கேட்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட்டோட செய்யக்கூடிய சைக்காலஜிக்கலா செய்யக்கூடிய ஸ்பிரிச்சுவல் ரிச்சுவல்ஸை நீங்க செய்து வாருங்கள். It's will give biggest changes in your life. So இதை முயற்சி பண்ணி பாருங்க, நிச்சயமாக மாற்றங்கள் வரும். இதுக்கும் மீறி பல பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் எளிய முறையில் என்னால் தர முடியும். நீங்க என்ன ஆன்லைன்ல தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைன்ல உங்களுக்கு கன்சல்டிங் தரோம், ஜூம்லையும் கூட கன்சல்டிங் தரோம். என்னை தொடர்பு கொள்வதற்கு கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் பிரச்சனைக்கு நூறு சதவீதம் தீர்வுகள் கிடைக்கும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க. அருட்பெரும் ஜோதி. சனிக்கிழமை என்றாலே சனி பகவானுக்கு உரிய நாள். சனி பகவானுக்கு உரிய நாளான அன்று நீங்கள் நன்றாக உழைப்பவர்களை திட்டுவதாலையும் நன்றாக உழைக்காமல் இருந்தாலும் உங்களுக்கு சனி பகவான் மூலமாக எதிர்மறை நடைபெறும். சனிக்கிழமை உப்பு தயவு செஞ்சு வாங்காதீங்க, இரும்பு பொருட்களை வாங்காதீங்க. சனிக்கிழமை ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம், ஆனால் சனிக்கிழமை எண்ணெய் கடையில வாங்கக்கூடாது.
சனிக்கிழமை நாள் சீவக்கட்டைன்னு சொல்லக்கூடிய வீட்டை தூய்மைப்படுத்தக்கூடிய சீமாரை வாங்கக்கூடாது. ஏன்னா அது லட்சுமி கடாட்சம் இருக்குது. சனிக்கிழமை வாங்கினோம்னா அது ஒரு எதிர்மறை தன்மையை ஏற்படுத்தி விடும். அது இல்லாம சனிக்கிழமை நீங்க குளிக்காமல் இருந்தாலும் துர்சக்திகள் உங்களுக்கு துன்பங்களை தரும். சனிக்கிழமை அன்று சனி பகவானை மனதார நினைத்து காகத்திற்கோ எறும்புக்கோ நீங்கள் உணவு வைக்க ஆரம்பித்தீர்கள் என்றாலே பல பிரச்சனை உங்கள் வாழ்வில் தீரும். பனிரெண்டு ராசிக்காரர்களும் இதை கடைபிடித்து பாருங்கள், நிச்சயமாக மாற்றங்கள் வரும். ஏனென்றால் சனி கொடுப்பதை போல் இந்த உலகத்தில் யாரும் நமக்கு கொடுக்கவே மாட்டார். உண்மையானவர், நேர்மையானவர், தொழிலுக்கான அதிபதியானவர், நவகிரகங்களிலேயே ஈஸ்வரன் பட்டம் பட்டம் பெற்றவர் இவர் மட்டுமே. ஆதலால் சனீஸ்வரனை நீங்கள் சனிக்கிழமை நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் செய்யாம வச்சுட்டு சனிக்கிழமை நாள் அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக பைரவரையோ அல்லது பெருமாளையோ வழிபாடுகளை செய்வதன் மூலமாக சனி கிரகங்கள் சார்ந்து வரக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு சரியாகும். உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் இதை கடைபிடித்து பாருங்கள், நிச்சயமாய் உங்கள் வாழ்வில் நல்லது நடக்கும். இதுபோல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக ரகசியங்களை தெரிந்து கொள்ள மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க. சனியனே சனியனே, ஏழரை சனி இருக்கிறவங்க வாழ்க்கையில அடிக்கடி வரக்கூடிய வார்த்தை சனியனே. அதுவும் யாரை சொல்லுவாங்க? தன் வீட்டில் இருக்கக்கூடியவங்களை தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நாக்கிலேயே சனி பகவான் இருக்குது என்கின்ற ஐதீகமாக சொல்லும். ஏழரை சனி எல்லா ராசிக்கும் இருக்காது, மூணுல இருந்து நாலு ராசிக்கு தான் இருக்கும். ஆனா சனியனே சனியனேன்னு திட்டுறவங்க எந்த ராசிக்காரங்களா இருந்தாலும் சரி, சனி பகவான் அவங்க கூடயே இருப்பாரு. அதனால அவங்களுக்கு மனப்பிரச்சனை இருக்கும், அவங்களோட தொழில் தடையாகவே இருக்கும், குடும்பத்துல அவங்களால ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். அவங்களாலதான் குடும்பத்துல ஒரு பெரிய மன அழுத்தமும் வரும். ஏழரை சனி பிரச்சனையிலிருந்து நீங்க வெளிவரணும்னா முதல்ல கெட்ட வார்த்தை பேசுவதை நிறுத்தணும், சனியனே என்று சொல்வதை நிறுத்தணும். சனிய சனீஸ்வர பகவான் ரெண்டு பேர்த்த தொடல, ஒன்னு விநாயகர், இன்னொரு ஆஞ்சநேயர். சனிக்கிழமை நாள் விநாயகரையோ ஆஞ்சநேயரையோ, விநாயகரை பார்க்கும்போது குபேர ச சம்பத்து பொருளான அருகம்புள்ள விநாயகருக்கு வச்சு வழிபாடுகளை செய்யுங்க. ஆஞ்சநேயரை பார்க்கும்போது வெற்றிலையை வைத்து வழிபடுவதோ அல்லது செந்தூரத்தை ஆஞ்சநேயருக்கு பூசிட்டு அந்த செந்தூர திலகத்தை நீங்கள் பூசிக்கொள்வதோ உங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளை தீர்க்கும். இது இல்லாமல் ஒவ்வொரு சனிக்கிழமையும் காலை ஒன்பது மணிக்குள்ள ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பதே சனி பகவானுக்கு திருப்தியை ஏற்படுத்தி தரும். சனி பகவான் என்பதை நீங்க வெளியே இருந்து யோசிக்கிறத விட நவ கிரகங்களும் நமக்குள்ளதான் இருக்கு. அந்த நவ கிரகங்களோட துன்பங்களும் தொல்லைகளும் தீரணும்னா அந்தந்த நாட்களுக்கு நம்ம பெரியவங்க சொன்ன விஷயத்தை கடைபிடித்துட்டு வந்தாவே உங்க வாழ்க்கையில பல முன்னேற்றங்கள் கிடைக்கும்.
ஸோ இதை மனதில் வச்சுக்கோங்க. அது இல்லாமல் வந்து சனி பகவானுக்கு ஈஸ்வர பட்டம் இருக்கு, சனீஸ்வரன் என்று. அதனால் சனிக்கிழமை நீங்கள் சிவன் கோயிலுக்கு சென்று சிவனுக்கு வில்வத்தால் அர்ச்சனை செய்து அங்கு உட்கார்ந்து ஓம் நமசிவாய மந்திரத்தை நீங்கள் ஜபம் செய்வதின் மூலமாக சனி பகவான் திருப்தியாவார். அதன் மூலமாகவும் உங்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கான தீர்வுகளும் கிடைக்கும். ஸோ இதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த எளிய பரிகாரங்களை கடைபிடித்து பாருங்கள், நல்லது நடக்கும். உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தனிநபர் ஆலோசனையின் மூலமாக நான் தீர்வுகளை தருகிறேன். என்னை நீங்கள் ஜூம்ல சந்திக்கலாம், நேரடியாகவும் சந்திக்கலாம். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. உங்களுக்கு மன்னிப்பே கிடையாது இந்த பாவங்களை செய்தால் அப்படின்னு நம்ம புராண நூல்களில் சில பாவங்களை கொடுத்துருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம எதனால கஷ்டத்திலேயே இருக்கிறோன்னு தெரியாம இருப்போம். அதற்கு காரணம் நாம் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள். அந்த பாவங்கள் என்னென்ன? அடுத்தவரின் மனைவிக்கோ கணவனுக்கோ ஆசைப்படுவது பாவம். அடுத்தவரின் பணத்திற்கு ஆசைப்படுவது பாவம். அடுத்தவரின் குடியை கெடுப்பது பாவம். அடுத்தவனுக்கு துரோகம் செய்வது பாவம். கற்றுக் கொடுத்த குருவை திட்டுவது பாவம். கற்றுக் கொடுத்த ஆசிரியரை கேவலமாய் பேசுவது பாவம். ஒருவனை தொடர்ந்து தீய வழியில் செல்ல வைப்பது பாவம். தீய வழியில் இருந்து ஒருத்தனை வெளிவருவதற்கு தடுப்பதும் பாவம். நல்லவனுக்கு கெட்டதை சொல்லுவதும் பாவம். இன்னொருவரை மனதார திட்டுவதும் பாவம். உயிர்களை பலியிடுவதும் பாவம். தேவையில்லாமல் தன்னையே வருத்தி கொள்வதும் பாவம் என்று சொல்கிறார்கள். நீங்க இதுல ஏதாவது பாவம் செஞ்சிருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கங்க, இது எல்லாம் உங்க வாழ்க்கையை சீரழிக்கும். இதற்கு தீர்வு தரக்கூடிய ஒரு நாள் தான் பௌர்ணமி. ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் இரவு இரண்டு கைகளில் கல்லுப்பு எடுத்து இப்படி மார்பிள கிராஸா வச்சு நான் தெரிஞ்சும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் புரிந்தும் புரியாமலும் செய்த சகல குற்றங்களையும் சகல சகல பாவங்களையும் மன்னித்து அருள் சந்திர பகவானே என்று வேண்டி எட்டு முறை கல்லுப்பை இப்படி சுத்தி கடற்கரையில கழு க கரைச்சிருங்க. இல்லைன்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய வாஷ் பேஷன்ல கரைச்சிட்டு சந்திரனை பார்த்து தரிசனம் பண்ணிட்டு யாருக்கிட்டையும் பேசாம வந்து தூங்குங்க. இப்படி தொடர்ந்து ஏழு பௌர்ணமி செய்து பாருங்கள். ஏழேழு ஜென்மங்களிலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த சகல பாவங்களுக்கும் மோட்சம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அல்லது இந்த பாவத்தை சரிசமமாக ஏற்படுத்தக்கூடிய தண்டனையையோ புண்ணியத்தையோ செய்யக்கூடிய சூட்சமத்தை அவர் ஏற்படுத்துவார். அதன் மூலமாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய தொல்லை துன்பங்களிலிருந்து வெளியே வருவீர்கள். நீங்கள் வர வேண்டும் என்பதற்காக இதை பதிவு செய்கிறேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில தொடர்ந்து துன்பமும் குழப்பமும் சிக்கல்களும் இருக்கிறது என்றால் என்னை தொடர்பு கொள்ளுங்க. நான் உங்களுக்கு ஆன்லைன்லேயே கன்சல்டிங் பண்ற உங்க பிரச்சனையை சரி செய்வதற்கு விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, ஆனந்த வணக்கம். குருஜி, திருச்செந்தூர் எந்த நாள்ல சென்று வழிபாடுல செய்யணும் சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. திருச்செந்தூர் அப்படின்னாவே அது குருஸ்தலம். அப்படின்னா குரு நாள்ல நீங்க தரிசனம் செய்யணும். புதன்கிழமை இரவு பயணம் செஞ்சு வியாழக்கிழமை காலையில போய் கடற்கரையில குளிச்சுட்டு அதற்கப்புறம் தீர்த்தத்துல குளிச்சுட்டு முருகனை தரிசனம் பண்ணிட்டு அன்றைய இரவு மறுபடியும் திருச்செந்தூர்ல தங்கி அடுத்த நாள் காலையிலான சுக்கிர நாளான வெள்ளிக்கிழமையும் நீங்கள் திருச்செந்தூர் முருகனை தரிசனம் செய்து அதற்கு பிறகு வந்தால் மட்டும்தான் முழுமையான பலன் கிடைக்கும். ஏனென்றால் சுமாராக முப்பத்தாறு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரம் எந்த ஒரு திருத்தலத்தில் இருக்கின்றோமோ அந்த திருத்தலத்திற்குன்னு இருக்கக்கூடிய சூட்சம கதிர்வீச்சுகள் நமது அகப்புற அதிர்வலைகள்ல இணையும். அவ்வாறு இணையும் போது மட்டும்தான் அங்கு இருக்கக்கூடிய தெய்வங்களும் தேவதைகளும் நமக்கு நல்வழி காட்டுவார்கள். ஏதோ மின்னல் மாதிரி போயிட்டு மின்னல் மாதிரி தெய்வ வழிபாடுகள் செய்யறதுனால பெரிய பலன் கிடைக்காது. குரு ஸ்தலமாக இருக்கக்கூடிய திருச்செந்தூருக்கு செந்தில் ஆண்டவரை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும் என்றால் மினிமம் இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து முப்பத்தெட்டு மணி நேரம் நீங்கள் அங்கு இருந்தால் மட்டுமே உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். சத்ரு சம்ஹார மூர்த்தியாக இருப்பதால் நான் தொடர்ந்து சொல்றது, வியாபாரம் செய்யறவங்க, நிறைய மக்களை சந்தா சந்திக்கிறவங்க மாதம் ஒரு முறையோ இரண்டு மாதத்திற்கு ஒரு முறையோ போய் அவர்கிட்ட அட்டனன்ஸ் போட்டுட்டு வந்துகிட்டே இருங்க. நிச்சயமான மாற்றத்தை சத்தியமாய் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். அங்கு யாக்கோபு என்கின்ற சூட்சமமான சித்தராகவும் நம்ம திருச்செந்தூர் முருகன் குருவாக இருக்கின்றார். குருஸ்தலமான திருச்செந்தூர் செல்லுங்கள், கோடி நன்மை உங்களை தேடி வரும். உங்களை சூழ்ந்து வரக்கூடிய அத்தனை விதமான சத்ருக்களும் சம்ஹாரம் ஆவார்கள். எல்லாம் வல்ல செந்திலாண்டவரின் ஆசிகள் உங்களுக்கு முழுமையாய் கிடைக்கட்டும். திருச்செந்தூர் முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தொடர் பிரச்சனை, தொடர் துன்பம், தொடர் தொல்லை, என்ன பண்றதுன்னே தெரியாம இருக்கக்கூடிய நபரா நீங்க, உங்களுக்கு நான் ஜூம்ல பர்சனல் கன்சல்டிங் ஏற்பாடு பண்றேன். என்ன நீங்க உலகத்துல எந்த மூலையில் இருந்தாலும் சரி ஜூம்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை சந்திக்கலாம். என்னை சந்திக்கிற அன்னைக்கு நான் உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனைக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற தீர்வுகளை தரேன். அந்த தீர்வுகளை நீங்க கடைபிடிச்சீங்கன்னா உங்க வாழ்க்கையில துன்பங்களை தீர்க்க முடியும். அறிவியல் மூலமாகவும் ஆன்மீக மூலமாகவும் ஆருடங்களின் மூலமாகவும் தெய்வீக சித்தர்கள் சொன்ன சூட்சமங்கள் மூலமாகவும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஏன் பிரச்சனை வருகிறது, அதற்கு காரணம் என்ன, அதற்கு தீர்வுக்காக அவர்கள் மனோரீதியாகவும் பரிகார ரீதியாகவும் என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் உங்களுக்கு வழிநடத்துகிறேன். உங்கள் பிரச்சனைகளுக்கு ஒரே மாதத்தில் தீர்வுகளை வேண்டும் என்று நினைத்தால் தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கக்கூடிய தொலைபேசி எண்களிலோ வாட்ஸ்அப்லையோ ஜூமின் மூலமாகவே உங்கள் பிரச்சனையை தீர்க்கலாம். வாய்ப்பிருப்பவர்கள் கோவை, சென்னையில் என்னை நேரடியாகவும் வந்து சந்திக்கலாம். பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் நிச்சயம். பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கையில வளர்ச்சி வேணும்னு நினைக்கிறவங்களும் வாங்க. ஏன்னா நான் பிரச்சனையை ஈஸியா தீர்த்துருவேன். வளர்ச்சி வேணுங்கிறவங்களுக்கு அதை விட ஈஸியா வளர்ச்சியை தர முடியும். வாழ்வில் வளர்ந்து ஆனந்தமாக வாழ வேண்டும் என்று நினைப்பவர்கள் தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. மற்றவங்க வாழ்க்கைய நல்லா இருக்கணும்னு நினைக்கிறீங்களா? மற்றவங்களுக்கு ஏதாவது நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களா? நீங்களும் அதன் மூலமா பலன் பெறணும்னு நினைக்கிறீங்களா? அதன் மூலமா பணமும் வரணும்னு நினைக்கிறீங்களா? எஸ் எஸ் எஸ்ன்னு சொன்னா வரும். மே மாதத்துல பதினெட்டாம் தேதி சென்னையில ஆர்ட் ஆஃப் ஹீலிங் அப்படின்னு சொல்லக்கூடிய சூட்சமமான ஹீலிங் கலையை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அந்த கலையை நீங்க கற்றுக்கிட்டா உங்களை நீங்க தெய்வீக கடாட்சமாக வைத்துக் கொள்ள முடியும். உங்களை நம்பி வரவங்க யாராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு வரக்கூடிய சிறு சிறு நோய்கள், சிறு சிறு பிரச்சனைகளை அவங்கள தொடாமையே நீங்க ஹீலிங் மூலமாகவே சரி செய்து கொள்ள முடியும். ஆம், ஹீலிங் என்பது ஒரு தெய்வீக கலை. அந்த தெய்வீக குணமளிக்கும் கலைக்கு உங்கள் உடலை, மனதை, சக்கரங்களை, மூச்சை எவ்வாறு ஒருங்கிணைத்து அவர்களின் பிரச்சனையை தீர்க்க முடியும் என்பதை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கில் இந்தியாவோட ப்ரொஃபஷனல் சர்டிஃபிகேட்டும் அதில் தரோம். இதை நீங்கள் கற்று செயல்படுத்துவதன் மூலமாக தெய்வீக கலையை கற்றுக்கொண்டு தெய்வீக அதிர்வலையோட இருக்கலாம். அந்த அதிர்வலைகள் மூலமாக உங்கள் எல்லா காரியமும் ஜெயமாகும். உங்கள் குடும்பத்தில் செழிப்பு ஏற்படும். உங்களை நம்பி வரவங்களுக்கு நீங்கள் சேவையின் மூலமாக குணமா குணமாக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பணமும் அதன் மூலமாக உங்களுக்கு வர வைக்க முடியும். வருங்காலத்தில் நீங்கள் ஒரு தெரப்பி சென்டராகவும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம். இதை துறையாகவும் எடுத்துக்கலாம். ஸோ இதில் நீங்கள் கலந்துக்கணும்னா தொலைபேசி எங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் லைஃபோட புது கதவுகளை, புது பாதையை இந்த ஆர்ட் ஆஃப் செல்ஃப் ஹீலிங் ஏற்படுத்தி தரும். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. உங்க பூஜை ரூம்ல கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு தெய்வீக பொருள் பச்சை கற்பூரம். தினமும் வீட்டை விட்டு வெளியே கிளம்பும் போது ஒரு துளி பச்சை கற்பூரத்தை எடுத்து கையில போட்டு நல்லா தேய்ச்சிட்டு உங்க உடம்புல தேய்ச்சிட்டு போய் பாருங்க. அந்த நாளே வெற்றிகரமாக அமையும். பூஜை ரூம்ல இருக்கும்போது சாமி கும்பிடுறதுக்கு முன்னாடி பச்சை கற்பூரத்தை எடுத்து பொடி பண்ணி உங்க சாமி மேடையெல்லாம் தூவி விட்டுட்டு நமஸ்காரம் பண்ணி ஆழ்ந்த சுவாசத்தை மூணு முறை எடுத்து ஆழ்ந்த சுவாசத்தை விட்டு பாருங்க. அங்க ஒரு தெய்வீகமான தன்மையை நீங்க ஃபீல் பண்ண முடியும். பச்சை கற்பூரம் இருக்கக்கூடிய இடத்துல துஷ்ட சக்திகள் வரவே வராது. பச்சை கற்பூரங்கள் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கிறவங்க ஏதோ ஒண்ணு நல்லதை செய்யணும், முயற்சி பண்ணணும், முன்னேறணுங்கிற எண்ணங்களை உருவாக்கும். இந்த தெய்வீக பச்சை கற்பூரத்தை நான் வரும் சத்யநாராயண பூஜை வரும் சித்ரா பௌர்ணமியான திங்கட்கிழமை செய்ய இருக்கின்ற அன்று நடைபெறக்கூடிய சித்ரா பௌர்ணமி பூஜையில சத்யநாராயண பூஜை செஞ்சு சித்தர்களுக்கான பூஜையை செய்து உங்க பேர்ல சங்கல்பம் பண்ணி சிறப்பு பிரசாதமாக பச்சை கற்பூரத்தை தர இருக்கின்றோம். அதுவும் குபேர பீடத்துல வச்சு தர இருக்கின்றோம். இந்த சத்யநாராயண பூஜையில உங்க பேரை சங்கல்பம் செய்வதற்கும் கூடவே உங்களுக்கான பச்சை கற்பூரத்தை வாங்கிக் கொள்வதற்கும் கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் சித்ரா பௌர்ணமி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். அருட்பெரும் ஜோதி. குரு பெயர்ச்சி எப்பங்க குருஜி? குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே பதினொன்று வரும் புதன்கிழமை வர இருக்கின்றது. குரு பெயர்ச்சியாவதின் மூலமாக பல ராசிக்காரர்களுக்கு பல நன்மைகள் ஏற்பட போகிறது. நான் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் என்ன செய்யணும் அப்படிங்கிற குரு பெயர்ச்சி பலன்களை மிக விரைவில் உங்களுக்கு அனுப்பி விடுகின்றேன். அதற்கு முன்னாடி நான் வரும் வெள்ளிக்கிழமை மே பதினாறாம் தேதி குரு பெயர்ச்சியை முன்னிட்டு சிறப்பு குரு பெயர்ச்சி பரிகாரத்தை செய்ய இருக்கின்றோம். இந்த பரிகாரத்தை பன்னிரண்டு ராசிக்காரர்களும் செய்து கொள்வதன் மூலமாக குருவின் பார்வை கோடி நன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தி தரும். இந்த முறை குரு பெயர்ச்சியில ஒரு சிறப்பு சக்தி மிக்க ஒரு டிராகன் பிரேஸ்லெட்டை மந்திர உருவேற்றி உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். சூப்பர் குவாலிட்டி, சூப்பர் எனர்ஜியோட இருக்கக்கூடிய இந்த கோல்டன் டிராகன் பிரேஸ்லெட் பண அதிர்வலைகளை அதிகப்படுத்தி தரும், குருவோட ஆசிகளை தரும், உங்களோட எனர்ஜி அதிகப்படுத்தி தரும். இந்த கோல்டன் டிராகன் பிரசாதம் பெற குரு பெயர்ச்சி யாகத்துக்கு உங்க பேரை பதிவு செய்யுங்க. அதே நாளில் தான் சங்கட சதுர்த்தி பூஜையும் செய்து பிரசாதம் தர இருக்கின்றோம். உங்க பேரையும் சங்கல்பத்திற்கு பதிவு செய்யுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி. நன்றிகள் கூடி தொடர்ந்து ஆதரவு தரக்கூடிய உங்களுக்கு அடுத்தடுத்த பதிவுகள் மூலமா தொடர்ந்து நல்ல விஷயங்களை கொடுக்குறேன். வாய்ப்பு இருக்கிறதெல்லாம் செய்யுங்க, நல்லது நடக்கும். என்னை நம்பி வருபவர்களின் வாழ்வில் நல்லது செய்வது மட்டுமே எனது குறிக்கோள். வாருங்கள் குபேர பீடத்திற்கு, எல்லா விதங்களிலும் நன்மை பெறட்டும். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.